நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் இரண்டு பயிற்றுனர் தேர்வு தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு பயிற்சி வகுப்புகள் மாதிரி தேர்வுகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சோ அனைத்து ஆசிரியர்களுமே இதை பயன்படுத்திக் கொண்டு இருப்பீர்கள் என்று நம்பிக்கையுடன் நேற்று ஒரு வீடியோவானது நம்ம கொடுத்திருந்தோம். சோ அந்த வீடியோல இந்த ஆசிரியர் நியமன தேர்வு தாள் இரண்டு, சோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடத்திற்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்குங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடிய பகுதி. இந்த ஸ்கூல் புக்கை வந்து நம்ம கம்பல்சரி ப்ரிப்பரேஷன் பண்ணி ஆகணும். ஸ்கூல் புக்கை ஒமிட் பண்ணிட்டு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டாம்னு சொல்லி நேற்று ஒரு வீடியோவானது கொடுத்திருந்தோம். நிறைய ஆசிரியர்கள் அது பிறகு ஸ்கூல் புக்ல எதை படிக்கணும், ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், இதை குறித்த தகவல்கள் தொடர்ச்சியாக எழுப்பி கொண்டதன் இருந்ததன் காரணமாக இன்று இந்த வீடியோவானது உங்களுக்கு உருவாக்குறோம். சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், நம்மளுக்கு சிலபஸ்ல என்னென்ன இருக்குது, இதனுடைய பிடிஎஃப் லிங்க் ஆனது இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம கொடுத்துறோம். ஆசிரியர்கள் இந்த பிடிஎஃப் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு யூனிட் வைஸா உங்களுக்கு second unit, third unit, fourth unit, so நம்ம ஸ்கூல் புக்ல எதை எதை படிக்கணும், அதனுடைய ஸ்டாண்டர்டு, அதுல இருக்கக்கூடிய டாபிக், ஸ்கூல் புக்கோட பேஜ் நம்பர், சோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். அது பிறகு ஐம்பெரும் காப்பியங்கள், ஐசிறு காப்பியங்கள், இது ஸ்கூல் புக்ல எங்க இருக்குது அதனுடைய டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து கம்ப ராமாயணம், பெரிய புராணம், பக்தி இலக்கியத்துல இருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சிற்றிலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள் வந்து பாத்தீங்கன்னா எது எது ஸ்கூல் புக்கோட கண்டென்ட். அதே மாதிரி பிற இலக்கியங்கள், நாட்டுப்புற பாட்டு, சித்தர் பாடல்கள், நாட்டுப்புற பாட்டு, சித்தர் பாடல்கள் என்பது மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி சமய முன்னோடிகள், அது ஸ்கூல் புக்ல எங்க இருக்குது, சோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புது கவிதையாக இருக்கட்டும், சினிமா பாடல்களாக, திரைப்பட பாடல்களாக இருக்கட்டும், சோ எல்லாத்தையுமே இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டோட்டலா தொகுத்து கொடுத்துட்டோம். சோ இதை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. நம்மளுக்கு வினாக்கள் இந்த பகுதியில இருந்த கூட எடுத்து ஈஸியா வச்சிடலாம். நம்ம இதை தவிர்த்துட்டு போகும் பொழுது மதிப்பெண் குறையும் என்பதன் காரணமாகத்தான் இந்த வீடியோவானது நம்ம நினைச்சிரோம் உருவாக்கி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டாபிக்கோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் புக்குக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். அதுல நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கக்கூடிய டாபிக் என்ன, அந்த டாபிக் வந்து பாத்தீங்கன்னா நம்ம செப்பரேட்டா கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். அதிகபட்சம் ஒரு ஒன் வீக்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கொஸ்டின் ஆன்சர் கிரியேட் பண்ணக்கூடிய பணியானது முடிஞ்சிரும். அது பிறகு நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அதை நம்ம என்ன செய்வோம், ப்ரொவைட் பண்ணுவோம். குறிப்பாக பிப்த் டெஸ்ட் பேஜ் எழுதக்கூடிய ஆசிரியர்கள் இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட் கட்ட ப்ரிப்பரேஷன்ல இருக்கோம். இதை நீங்க முழுமையாக பார்த்து தான் என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு அடுத்து ஸ்கூல் புக்குக்குள்ள போற மாதிரி இருக்கும். அதை கவர் பண்ணி தான் நம்ம டெஸ்ட்டுமே உங்களுக்கு கொடுக்குறோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திங்க. நம்ம கொடுக்கக்கூடிய இந்த டெஸ்ட் பேஜை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம இங்க கொடுக்கக்கூடிய இந்த பிடிஎஃப் எடுத்து அந்த ஸ்கூல் புக்கோட இண்டெக்ஸ்ல நீங்க குறிச்சிட்டு ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கடைசியில இதற்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம ப்ரொவைட் பண்ணும்போது நீங்க ரிவிஷனுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது போக லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கு நம்ம என்ன செய்றோம், கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம் ஸ்கூல் புக்கு சிறப்பு தமிழுக்கு. அதனால ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை நீங்க ஃபுல்லா முடிச்சுட்டு அடுத்து ஆத்தருடைய புக்குக்குள்ள போங்க. நீங்க படிக்க வேண்டிய டாபிக் இதுதான். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. இதனுடைய பிடிஎஃப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் பயன்படுத்தி நீங்க இண்டெக்ஸ்ல குறிச்சு ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிருங்க. காலத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீணாக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாம இதற்கு வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். இனி அதிகபட்சம் ஒரு ஒன் வீக்ல நம்ம என்ன செஞ்சிடும், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்ப அதை நீங்க ரிவிஷன் பண்ணும்போது இனியும் சிறந்ததாக இருக்கும். வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே இராது. ஏன்னா உங்களுக்கு சிலபஸ், அந்த சிலபஸோட கொஸ்டின். சோ இதுதான் நம்ம என்ன செய்ய போறோம், கவர் பண்ணி கொடுக்க போறோம். ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்களாக இருக்கட்டும், கருத்துக்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.